அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக பசறை கிகிரிவத்தை பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று கவனயீர்ப்பில் ஈடுபட்டனர். இதன்போது கிகிரிவத்தை தோட்ட மாரியம்மன் கோவிலில் கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக தேங்காய்கள் உடைக்கப்பட்டன.
மலையக மக்கள் மலையக மக்கள் சொல்லி ஒரு 50 ரூபா கூட்டி கொடுக்கறது கூட நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடணும். இப்போ வந்திருக்க ஜனாதிபதி 200 வருடத்துக்கு பிற்பாடும் எங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் 200 ரூபா அதிகரிக்கப்பட்டிருக்காங்க. எங்களுக்கு 1750 ரூபா சம்பளத்தை கொடுக்கறதுக்கு எதிர்கட்சிகள் நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னு சொன்னால் எதிர்வரும் காலத்தில் நீ எங்களிடம் வந்து ஓட்டு கேட்க வருவீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு பாடத்தை நாங்கள் ஊட்டி தருவோம்.
நாங்கள் இவ்வளோ கஷ்டத்தில் எத்தனையோ போராட்டத்துக்களை சந்தித்தோம். ஒரு 10 ரூபா எங்களுக்கு கூட்டி கொடுக்கறதுக்கு எந்த ஒரு மந்திரிமாரு ஒரு ஜனாதிபதி எவருமே முன்னுக்கு வரலை. ஆனால் நீங்கள் உடனே வந்த உடனே இந்த தோட்ட தொழிலாளிகளுக்காக இவ்வளோ ஆர்வமாக எங்களுக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு உங்களுக்கு மிக மிக நன்றி ஜனாதிபதி அவர்களே.
வலிமடை கனோல் தோட்டத்திலும் எதிர்ப்பு நடவடிக்கையொன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. அரசாங்கத்தினால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக இதன்போது தேங்காய்கள் உடைக்கப்பட்டு கொடும்பாவியும் எரிக்கப்பட்டது.
100 ரூபா சம்பளத்தை கூட்டி கொடுத்த ஜனாதிபதி அவர்களுக்கும் அந்த வந்திருக்க அரசாங்கத்துக்கும் நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த எதிர்கட்சிக்காரவங்க வந்து இவ்வளவு காலம் இருந்தாங்க, எங்களுக்கு என்ன சம்பளத்துக்குன்னு வந்து கேட்டாங்களா? எங்களை தேடி வந்தாங்களா? நாங்க எங்கன இருக்கோம்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. இந்த எதிர்கட்சியில இருக்கிறவங்க இந்த சம்பளத்தை பத்தி உங்களை கதைக்க இல்லாட்டி நீங்க ஒதுங்கி நில்லுங்க. அந்த எங்க வீட்டு ஓட்டுல உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு விரோதமா நிக்கிறீங்க. இப்ப
இந்த ஜனாதிபதி வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு 200 ரூபாய் சம்பளம் கூட்டிட்டாங்கன்னு சொல்லி எதிர்கட்சி போராடுது. 200 ரூபாயை கொடுக்க வேணாம்னு சொல்றதுக்கு இவங்க வந்து யாரு? எத்தனையோ மந்திரி வந்துட்டாங்க, எத்தனை மந்திரி வந்தோம். இன்னைக்கு 200 ரூபாய் 50 ரூபா கூட்டினாக்க 1000 ரூல்ஸ் பேசுறான், 25 ரூபா கூட்டினாங்க அதுக்கு ஒரு ரூல்ஸ் பேசுறான். மக்கள் எல்லாமே ஒன்று திரண்டு இந்த அரசாங்கத்தை வந்து உண்மையிலே வரவேற்கிறோம். மீட்டிங் வைக்கிறாங்கன்னா 200 ரூபா கொடுக்க வேணாம், இதுவே வேணாம். அப்ப சொத்தா? யாரோட சொத்து இல்லையே.
இதேவேளை ஹட்டன் எபோட்ஸ்லி தோட்டம் மொண்டிஃபியார் பிரிவு மக்களும் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினர்.
மலையகத்தில் உள்ள அரசியல்வாதி நேற்று முந்த நாள் ஓட்டு போட்டு வந்த தலைவர் மாதிரி யாரும் மலையகத்துக்கு வராத ஜனாதிபதிக்கு தான் எங்களுடைய நன்றி நன்றி. இதற்கு பிறகும் மலையக தலைவர்கள் மலையகத்தில் தோட்ட தொழிலாளி ஏமாத்தணும்னு இந்தியா வம்சாவளிட்டு ஓட்டை கேட்டு எங்கேயும் போவாத.
எங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்கறதுக்கு யாருமே இல்லை. கரு ஜனாதிபதி அவர்கள் வந்து சம்பளம் உயர்த்தி கொடுக்கறதுக்கு அவர் முன் வந்திருக்காரு. அவர் மனைய பாராட்டுறேன். நான் எத்தனையோ பேர்த்த பார்த்துருக்கேன், எல்லாம் ஏமாத்து அவங்கவுங்க சுகபோகமாக வாழ்ந்துக்கிட்டு எங்களுக்கு 10 ரூபா கொடுத்து வாங்கி கொடுக்க அவங்களுக்கு சத்து இல்லை.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு விடயத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தமை தொடர்பில் கவலையடைவதாக அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உபத்தலைவர்களில் ஒருவருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் நுவரெலியாவில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
இந்த பெருந்தோட்ட மக்களுக்கு கிடைக்கவிருக்கின்ற இந்த சம்பள அதிகரிப்புக்கு ஆதரவாகத்தான் நேற்று நாங்கள் எங்களுடைய வாக்குகளை அரசாங்கத்துக்கு பிரயோகித்தோம். ஆகவே எங்களை வாக்களித்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பிய பெருந்தோட்ட மக்கள் அல்லது மலையக மக்கள் அவர்களுக்கு இவ்வாறான ஒரு நன்மை வரும் பொழுது அதை எதிர்ப்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆகவே எதிர்க்கட்சியிலே நாங்கள் இருந்தாலும் கூட எதிர்க்கட்சியுடைய சில உறுப்பினர்கள் கூட இதற்கு இந்த அரசாங்கம் காசு வழங்க முடியாது, இது ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வழங்க முடியாது என்பதை நேற்று அவர்கள் பேசியிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையிலே பெருந்தோட்ட மக்களுக்கு கிடைக்கின்ற இந்த பலாபலன்களை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் மறுக்க முடியாது, அதை எதிர்க்கவும் முடியாது. அதற்கு நிச்சயமாக ஆதரவு தெரிவிக்கும் முகமாகவே நாங்கள் எதிர்க்கட்சியிலே சொல்லிவிட்டு இந்த வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்புக்கு எங்களது வாக்குகளை பிரயோகித்தோம். ஒட்டுமொத்தமாக சஜித் பிரேமதாச மட்டும்தான் எதிர்த்தார் என்று சொல்ல முடியாது. அந்த கட்சியிலே இருக்கின்ற சில பேர்கள் சிலர் தங்கள் அபிப்பிராயங்களை பெற்றுக்கொள்வதற்காக என்று சொல்லுகின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த சூழ்நிலையிலே அவர்கள் இப்படியான ஒரு நடந்து கொள்வது எங்களுக்கு வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதனால எங்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கின்ற உறவுகள் பிரிவு என்பது இப்பொழுதைக்கு இல்லை. நாங்கள் தொடர்ந்து இருப்போம், எதிர்கட்சியிலே பிரதிநிதிகளாக இருப்போம். அரசாங்கம் கொண்டு வர இன்னும் நலத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் அரசாங்கத்தை நாங்கள் ஆதரவளிப்போம்.
இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பிலும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
இந்த அரசாங்கத்துக்கு வரவு செலவு திட்டத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். மலையக தோட்ட தொழிலாளிக்கு முதலாக அரசாங்கத்திலே வரவு செலவு திட்டத்திலே ஜனாதிபதி 5000 மில்லியன் ஒதுக்கியிருக்கார் வந்து அது உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம். நான் பாராளுமன்றத்திலே அவருக்கு நன்றியும் கூறினேன் வந்து. ஆகவே இந்த வரவு செலவு திட்டத்தில் மலையக மக்களுக்கு 400 ரூபா சம்பளம் அதிகரிப்பதாக சொல்லியிருக்காங்க வந்து. இது கட்டாயமாக ஜனவரி மாதம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த நம்பிக்கையோடு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம். நம்ம வந்து மலைய தமிழருக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கு எந்த நல்ல திட்டங்கள் வந்தாலும் இந்த அரசாங்கத்தை ஆதரவு கொடுப்போம். அதே நேரத்தில் அந்த அரசாங்கம் நாட்டுக்கு கெடுதல் செஞ்சால் அதற்கு நாங்கள் எதிர்த்து வாக்களிப்போம், எதிர்த்து குரல் கொடுப்போம். இதான் மூன்றாவது முறையும் நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுப்போம். நாங்கள் அந்த பட்ஜெட்டில் அந்த எந்த மாற்றமும் இல்லை வந்து இந்த சம்பளத்துக்காக நாங்கள் கொடுப்போம். நம்ம வந்து யார் நல்லா செஞ்சாலும் நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். எங்களுக்கு தேவை எங்கள் மக்களும் நல்லது தான், வேற ஒன்றும் இல்லை வந்து.
ஜனாதிபதியுடன் இணைந்து தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நல்லிணக்கத்தின் அடிப்படையில் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பிலிருந்து விலகியிருந்ததாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
சிலர் சொல்லலாம், நீங்கள் நடுநிலம் வகித்தால் என்ன, நடுநிலம் வகிக்காட்டி என்ன என்று என்றால் அரசாங்கத்தில் 3-2 பெரும்பான்மை இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சி நடுநிலம் வகிக்கிறதின் ஊடாக இந்த நாட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் பேச்சுவார்த்தையிலே ஈடுபடுறதுக்கான சந்தர்ப்பங்களுக்கும் அது எந்த அளவுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று. அந்த வகையிலே தான் நாங்கள் உண்மையிலே ஜனாதிபதியை நாங்கள் நம்பக்கூடியவராக இருக்கின்றார். ஜனாதிபதி அவர்களும் புதிய அரசியலமைப்பு சம்பந்தமாக தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே ஜனாதிபதி அவர்கள் கடந்த காலத்தில் எங்களுக்கு கொடுத்த சில வாக்குறுதிகள், சில விடயங்கள் சம்பந்தமாக வடக்கு கிழக்கில் இருக்கிற சில அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கின்றார், நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதாவது காங்கேசன் துறை துறைமுகம் போன்ற விடயங்களிலே முன்னேற்றகரமான விடயங்கள் நடைபெறுவதாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்குது. அந்த அபிவிருத்தியை தான் நான் சொல்கின்றேன். அந்த வகையிலே தான் நாங்கள் ஜனாதிபதியை நம்பி ஜனாதிபதியுடன் சேர்ந்து தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றதின் அடிப்படையிலே தான் ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்றதுக்காகத்தான் நாங்கள் நேற்றைய தினம் நடுநிலம் வைத்திருந்தோம்.